நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பொங்கல்னாலே சக்கரை பொங்கல் தானே. ஃபஸ்ட்டு நான் முதல் நாள் போகி அப்போவே நான் வந்து எல்லாமே ப்ரிப்பேராக ரெடியாக வச்சுப்பேன். ஏன்னா மார்னிங் வந்தோடனே குளிச்சுட்டு நம்ம சக்கரை பொங்கல் வெண் பொங்கல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு குத்து விளக்குக்கெலாம் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பொங்க பானையுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி எல்லாமே ப்ரிப்பேர்டாக வச்சுட்டேன். பிளேட் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது எல்லாமே எனக்கு ப்ரீவியஸ் டே நைட்டே முடிஞ்சிடும். ஸோ நான் மார்னிங் வந்துட்டு நான் உடனே வந்து சர்க்கரை பொங்கலும் வெண் பொங்கலும் அடுப்பில் ஏற்றியாச்சு. நான் இது வந்து ஒரு 4 o'clock நான் ஏற்றிட்டேன். ஆல்மோஸ்ட் எனக்கு 1 ஹவர்லேயே எனக்கு முடிஞ்சிருச்சு. 5:30க்கே எனக்கு வந்து சூப்பராக அழகாக பொங்கி வந்துச்சு. கிழக்கு பக்கமாக தான் எனக்கு பொங்கிச்சு. எனக்கு ஆப்போசிட், நான் நிற்கிறதுக்கு ஆப்போசிட் சைடு தான் எனக்கு கிழக்கு. ஸோ கிழக்கு ஃபேஸ் பண்ண மாதிரி தான் எனக்கு பொங்கிச்சு பொங்கல். ஸோ சிறப்பாக முடிஞ்சுது பொங்கல். எனக்கு சூப்பராக இருந்தது. பொங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக பொங்கிடும். அப்புறமா அந்த தண்ணியை எடுத்து தனியாக வச்சிட வேண்டியதுதான். ஸோ இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பொங்கி அந்த பக்கமாக கொட்டிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் என்ன, சர்க்கரை பொங்கல் நம்ம செய்ய வேண்டியதுதான். ஒரு பக்கம் வெண்பொங்கல் வச்சுருக்கேன், அதுவுமே உலை கொதிச்சிட்ருக்கு. இப்போது அடுத்ததாக சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு வந்து நம்ம முந்திரி திராட்சை வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு குட்டி பேன் எடுத்துகிட்டு அதில் நான் கீ ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கீ ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சர்க்கரை பொங்கலுக்கு அரோமா நல்லாயிருக்கும். நான் முந்திரியும் திராட்சையும் நல்லா ரோஸ்டட் ஆகுற அளவுக்கு வறுத்துருக்கேன். அதுக்கப்புறமா இந்த சர்க்கரை பொங்கல் வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் கீழே வந்து அடி பிடிக்காது. அதுக்கப்புறமா நான் ஒரு வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் வந்து நான் இடித்து ஆட் பண்ணியிருக்கேன். பாகு வெல்லம் ஆட் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் கலர் வரல. ஸோ அந்த வெல்லம் போட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதை நல்லா கைவிடாமல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அடுத்ததாக வந்து முந்திரி திராட்சை வறுத்ததை ஆட் பண்ணிடலாம். அது சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு, வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் சாமி கும்பிட்ற வேண்டியதானே. அப்புறம் எல்லாம் பூஜை ரூமில் செட் பண்ணியாச்சு. காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு எல்லாமே படப்பில் வச்சு சாப்பாடு எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள் ட்ரெஸ் வச்சு படைக்கிறதுனால நானும் ட்ரெஸ் வச்சு படைச்சிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு 6:05க்கெலாம் காலையிலே கும்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ எங்களுக்கு சிறப்பாக பொங்கல் அமைஞ்சது. உங்களுக்கு எப்படி பொங்கல் அமைஞ்சதுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. எங்களோட பொங்கல் அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா என்னோடய அவுட்ஃபிட் இது தான், என்னோடய ஹஸ்பண்டோடதும் இது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.